அனைத்து தென்னை விவசாயிகளுக்கும் வணக்கம். நம்ம அந்த பதிவில் எந்த ரக தென்னை ரகத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிஓடிங்கிற ஒரு இளநீர் ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த சிஓடி ரகம் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஒரு நடவு செஞ்ச ஒரு இரண்டரை டு இரண்டரை இரண்டே முக்கால் வருஷத்துக்குள்ளே வந்து நமக்கு சிறப்பான பலன் தந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மரம் பார்த்திங்கன்னா, இது வந்து ஒரு ரெண்டே முக்கால் இரண்டே முக்கால் வருஷம் ஆச்சு. இது பார்த்திங்கன்னா இதான் நம்ம ஏற்கனவே முதல் இது நம்ம இளநீ பறிச்சாச்சு. முதல் பார்த்திங்கன்னா நம்ம இளநீ இந்த மாதிரி தான் ரெண்டு இளநீ மூணு இளநீ இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு காய்ப்பு வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், குறும்பல் வந்து நல்லா அடர்த்தியாக வந்து நிறைய பிடிக்குது பார்த்தீங்களா. தரையிலே வந்து உட்காந்து பறிக்கிற அளவு நமக்கு ஒரு ரெண்டே முக்கால் வருஷம் சின்ன இதிலே வந்து க நல்லா நல்ல பலன் தரக்கூடியதுன்னா அது பார்த்திங்கன்னா நம்ம சிஓடி மட்டும்தான். சிஓடிங்கிற அந்த இளநீ ரகம் தான். ஆனால் இது பர்பஸ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இளநிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இப்போ இது பார்த்திங்கன்னா மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷத்துலேயே பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ கொலை கொலையாக பாருங்கள், இந்த அளவு ஒரு சிறப்பான ஒரு இளநீ ரகம்னு பார்த்திங்கன்னா அது வந்து சிஓடி மட்டும்தான். இது இப்போ நீங்கள் தண்ணி இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு நானூறுலேருந்து அறநூறு மில்லி வரைக்கும் அந்த செவளநீர் வந்து நமக்கு தண்ணி இருக்கும் சிஓடியில். இப்போ ஒரு இளநிக்கு மட்டும் நம்ம தேவைப்படுறவங்க, இளநீ பர்பஸ் மட்டும் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் எங்களுக்கு அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ரகம்னு பார்த்திங்கன்னா அந்த சிஓடிங்கிற நம்ம செவளநீ தான். இந்த மாதிரி ஒரிஜினல் ரக செவளநீ தென்னங்கன்று தேவை இருக்கிறவங்க நம்ம நர்சரி அட்ரஸ் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.